இப்போ அதிகமாக velliangiri ஆண்டவர் தரிசனம் பண்ணுறதுக்கு நிறைய விறுவிறுப்பாக இருக்காங்க. அதிகமாக இருக்கிறதுனால ஜனவரி அது பிப்ரவரி 1லேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க. 4 மாதத்துக்கு ஓப்பனில் தான் இருக்கும். இரவு பகல் 24 மணி நேரமும் கோயில் ஓப்பனாக தான் இருக்கும். எல்லாம் வர்றவங்க இறைவனுடைய velliangiri ஆண்டவருடைய தரிசனத்துக்காக வர்றாங்க. இந்த இறைவனுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றப்படுறதுனால எல்லோரும் நிறைய பேர் வர்றாங்க. வர்றதில் பெண்கள் வர வேண்டாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிங்க. குழந்தைகள் வரலாம், வயோதிகம் வரலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரியப்படுத்திக்கிங்க. பிளாஸ்டிக் பொருள் அவரவர் கொண்டு வந்து அவரவர் கொண்டு போகிற மாதிரியா நீங்கள் தெரியப்படுத்திக்கோங்க. முடியாதவங்க இந்த மாதிரிலாம் வராமல் தவிர்க்கப்படுவது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஹார்ட் பேஷண்ட் நிறையா அது மாதிரிலாம் எதுவும் 40-50 வயசுக்கு மேலே வர்றது கொஞ்சம் டாக்டருடைய அனுமதியோடு மேலே வந்தால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா மலை எல்லாமே 7 மலை கடந்து வர்றது ரொம்ப ரிஸ்க்கானது தான். இறைவனை பார்க்கணுங்கிற ஆண்டவருடைய அழைப்போடு வர்றாங்க அப்படின்னா நல்லா கண்டிப்பாக இறைவனுடைய தரிசனம் நல்லபடியாக கிடைக்கும். இங்கே வந்து இறைவன் சிவபெருமான் வந்து பஞ்சபூத ஸ்தலத்தில் நம்ம velliangiri ஆண்டவர் இருக்கிறாங்க. velliangiri ஆண்டவர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நந்திக்கு முன்னாடி வாயுலிங்கமாக இருக்காங்க. ரெண்டாவது வந்து நீர்லிங்கம், இந்த பக்கம் அக்னிலிங்கம், மேலே ஆகாயலிங்கம், நாம் ஏறி வந்த மலை பூமிலிங்கமாக இறைவன் பஞ்சபூத ஸ்தலமாக velliangiri ஆண்டவர் இருக்கிறாங்க. வரும் பக்தர்கள் அவங்க விண்ணப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் வந்து கோரிக்கையெல்லாம் செய்து கொடுக்குறாங்க. அதனால் நிறைய பக்தர்கள் மலை கஷ்டப்பட்டாவது இறைவனை பார்த்துடலாம், நல்லா தரிசனம் பண்ணணும் அப்படின்னு எண்ணத்தோடு நிறைய வர்றாங்க.
நான் வந்து இது மூணாவது தடவையாக வரேன் இந்த இடத்துக்கு. ஒரு 2:30 மணிக்கு ஏறினேன், ஒரு 5 மணிக்கு வந்துட்டேன். நல்லா இருக்குது ப்ளேஸ்லாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் வரலாம், எல்லாமே வரலாம்.
நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். பயங்கரமாக இருக்குது, பாசிட்டிவ் வைப்பு. எனக்கு வந்து இந்த எந்த மலையும் எனக்கு வந்து ரொம்ப டஃப்லாம் கொடுக்கல, கஷ்டமாலாம் இல்லை. நான் பாட்டுக்கு வந்துகிட்டே இருந்தேன். 2:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம், 5:30க்கு வந்துட்டோம். 3 ஹவர்ஸ் அவ்வளோதான். நாங்கள் நார்மலாக ஸ்பீடாக வந்துக்கிட்டே இருந்தோம். எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் கிடையாது. நல்ல வைப்பு. ரொம்ப அவசரப்பட்டு ரன் ஆகும், ஆவேசப்பட்டு ஓடக்கூடாது. சில நேரம் நிறைய பேர் ஓடிடுறாங்க, அப்படி பண்ணக்கூடாது. நார்மலாக வந்துருந்தால் ஓகே. நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்ட்டு. ரொம்ப அந்த தென் கைலாயம் அப்படின்றது ரொம்ப ஒர்த்து, சூட்டபுளாக இருக்குது அந்த வேர்டு. டே டைமில் வந்து சன்லைட் வந்து இருக்கிறதுனால ஒன்றும் அது, ஏன்னா ரொம்ப அதுதான் பிரச்சனைங்களே. நைட் டைம் வந்துன்றது கிளைமேட் நல்லா சூட் ஆகும். பகல் டைம் வந்து ரொம்ப தாக்கடிக்கும், உடம்பு ரொம்ப டயர்டாயிரும், அப்புறம் டிஸி ஆயிடுவாங்க. அது வந்து தேவையில்லாத வேலை தான்.
நாங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணி திருச்செந்தூர் போட்டோம். திடீர்னு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் வரல, அவனுக்காக ட்ரிப்பை கேன்சல் பண்ணிவிட்டு டேரெக்டாக இங்கே வந்துட்டோம். வந்ததில் வேறு லெவல் இருந்தது, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட.
நாங்கள் ஒரு 30 பேர் ஒரே குழுவாக வந்தோம். வந்ததில் இப்போதைக்கு 10 பேர் தான் வந்து சாமி தரிசனம் பார்த்துருக்கோம். மீதி 20 பேர் கீழவே இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தோம். வந்ததுக்கான பலன் அது சிவன் அருமையாக தரிசனம் பண்ணோம். இதுக்கப்புறம் யாருன்னா வர மாதிரி இருந்தால் அவங்களுக்கு தேவையான ஸ்வெட்டரு, ஜெர்க்கின்னு இந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கவர் கொண்டு வராதிங்க, மேலே விட மாட்டேங்கிறாங்க. கற்பூரம், ஊதுவத்திலாம் கீழே போய் வாங்கிக்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் கொண்டு வராதிங்க. பூ, தேங்காய் பழம் மட்டும் எடுத்துன்னு வாங்க. தண்ணி வந்துட்டு நம்ம வரும்போதே கொண்டு வந்துடணும். ஒரு ஆளுக்கு குறைஞ்சது 2 லிட்டர் வச்சு கொண்டு வந்தால் தான் நம்ம மேலே வந்துட்டு கீழே போக முடியும். கொஞ்சம் அது மட்டும் கேர் பண்ணிக்கிங்க. 2 சொன்னால் இருக்குது, அது ஒன்றா கேர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நைட்டு மலையேற ஆரம்பித்தோம். காலைல சாமி தரிசனம் நல்லா சூப்பராக பார்த்தோம். இப்போ போயிட்டுருக்கோம். கடையெல்லாம் இப்போ வந்து இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 2-3 கடை தான் இருக்குது. இன்னும் நிறைய கடை இனிமேல் வரும். இந்த மகா சிவராத்திரிக்கு அப்புறம் வரும்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு இங்கே போட்டுறாங்க. மதியத்துக்கு மேலே சாப்பாடு போடுறாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிச்சு. போன வருஷம் ஒரு பசங்களோட ஒரு 25 பேர்கிட்ட வந்திருந்தோம். இந்த வருஷம் 2 பேர் வந்திருந்தோம். அப்புறம் குளிர் எப்பயும் போல் அதிகமாகவே இருக்குது மேலே. அதனால ப்ரொடக்டிவ் எக்யூப்மெண்ட்ஸாக என்னென்ன தேவையோ ஸ்வெட்டரு எல்லாம் எடுத்து வந்துருங்க. தண்ணி வந்து வாட்டர் பாட்டில் ஒன்று வச்சுக்கலாம், பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ண தேவையில்ல. அப்புறம் இங்கே 2 இடத்துல 2 சுனை இருக்குது, அதில் கூட தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கலாம். ரெண்டாவது மலையிலையும் இங்கே ஏழாவது மலையிலையும் 2 சுனை இருக்குது. ஏழாவது மலை ஏறுறது தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு. அது கொஞ்சம் அட்வென்ச்சராக இருந்தது, ஜாலியாக இருந்தது.
எனக்கு இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், இவனுக்கு செகண்ட் டைம். ஸோ இவன் தான் ஆக்சுவலாக கூப்பிட்டு வந்தான் கைட் பண்ணி. முன்னாடிலேருந்தே ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு, ஒரு பிளான் இருந்துச்சு, வரணும் வரணும் அப்படின்ட்டு. அண்டு சீனியர்ஸும் சொல்லிட்டு இருந்தாங்க, அதுமாரி இது பண்ணுங்க போகலாம், நல்லா இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ ஒரு சின்ன ட்ரக் மாரி பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தோம். ஸோ ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஒரு ஒரு மலையும் சரி, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கைண்டாக இருந்துச்சு. இந்த மலை தான் கஷ்டம், இந்த மலை ஃப்ளாட்டாக இருக்கும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லா மலையுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் நைட் டைமில் ஏறி வந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கும் அந்த புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அந்த லைட்டில் நல்லா தரிசனம் கிடச்சிச்சு.
இன்னைக்கு
பார்த்துட்டு இப்போ நாங்கள் ரிட்டர்ன் கிளம்புறோம். ஸோ எல்லாருமே வாங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிளாஸ்டிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வராதிங்க. ஸ்வெட்டர் அண்ட் அந்த மாதிரி போர்வெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஏஜ் கேட்டகரி பார்த்துக்கோங்க. உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கவங்க மட்டும் வாங்க. இந்த மாதிரி ஹார்ட் பேஷண்ட்ஸ் இல்லாட்டி டயபெட்டிஸ் இல்லாட்டியும் ஹைப்பர் டென்ஷன் இருக்கவங்களாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாக்கிப்படி எல்லாருமே வரலாம். நல்ல ட்ரெக், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
சாமி கும்பிட்றது வந்து 6 மணின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மேலே வந்து 8 to 8:30 தான் வந்து தீபாராதனை காட்டுவாங்களாம். அது வரையும் அலங்காரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்து இன்னும் கொஞ்சம் பேர் ஏமாற்றமாக தான் போகிறாங்க. ஸோ இனிமே வரவங்க வந்து ஒரு 8, 8:30 போல் அலங்காரம் பார்க்கணும், இந்த தீபாராதனை பார்க்கணும் அப்படின்னா ஒரு 8, 8:30 போல் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது.
வரும் பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய கஷ்டங்கள் நிறைய குறை அனைத்தையும் இறைவன்கிட்ட சொல்லி விண்ணப்பம் வச்சுட்டு போகிறாங்க. நிச்சயம் அதில் நிறைவேற்றப்படுகிறது. அதனால தான் ஒவ்வொரு ஆண்டுக்கும் வரும் பக்தர்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நிறைய அவரோட கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படுகிறது இல்லைங்களா? அதனால் எல்லாருமே வந்து அதிகமாக கூட்டம் கூடுறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா பஞ்சபூதமாக இறைவன் இங்கே இருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பங்களும் நிறைவேற்றப்படுகின்றது. அதனால் ஆண்டுக்கு ஆண்டுக்கு அதிகரித்து கொண்டே தான் இருக்கின்றது. நேர்த்தி கடன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய விண்ணப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து நேர்த்திக்கடன் வைக்கிறாங்க, சூளம் வைக்கிறாங்க, பித்தளையில் இரும்புகளை இந்த மாதிரி செஞ்சு அவருடைய கோரிக்கை நிறைவேற்றி நேர்த்தி கடனாக கொண்டு வந்து செலுத்திட்டு போகிறாங்க எல்லோரும். இங்கே வந்து வழிபாடு பண்ணுறது பிப்ரவரி மாதம், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேன்னு இந்த 4 மாதம் மட்டும்தான் வழிபாடு வர்றது. இந்த 4 மாதம் மட்டும்தான் மனிதர்களுக்கு அனுமதி. மீத 4 மாதம் மிருகங்களுக்கு அனுமதி வரும். மீத 4 மாதம் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி இறைவனால் முன்னோர்களால் வகுக்கப்பட்டது. அது அதன்படி தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது.